Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் துணியில் ஏதாவது கரை பட்டுச்சுன்னா அதை போக்குறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து அந்த இங்கு கரை வந்து பட்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் டீ காஃபி கரை, இந்த மாதிரி வெள்ளை துணிகள் அதுவும் பட்டுட்டா அது போக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படணுங்க. ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக அதை வந்து எப்படி போக்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் டிஷர்ட் தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கரை வந்து பசங்க கொட்டிட்டாங்க. இது வந்து நம்ம என்ன தான் ஊற போட்டு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சாலுமே அது வந்து மேலோட்டமாக அந்த கரை போகுமே தவிர ஃபுல்லாக வந்து அதோட கரை வந்து ரிமூவ் ஆகாதுங்க. அதுக்கப்புறம் இந்த காலரில் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும் பாருங்கள். அதுவுமே வந்து நம்ம வாஷிங் மிஷின்லாம் போடும்போது அது சரியாக போகாதுங்க. அதே போல் இந்த மஞ்சள் கரை விடாப்பிடியான ரொம்ப நாள் வந்து அந்த சட்டையில் இருக்கிற மஞ்சள் கரை தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மஞ்சள் கரைகளும் வந்து நமக்கு சுத்தமாக வந்து அது பளிச்சுன்னு போகாதுங்க. இந்த மாதிரி கரை எந்த கரையாக இருந்தாலுமே நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் துவைச்சி பாருங்கள். சூப்பராக வந்து 10 நிமிஷத்தில் நமக்கு போயிருங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு காஃபி கரையுமே வந்து எப்படி போக்குறது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக காஃபியுமே வந்து நான் அந்த டிஷர்ட்டில் வந்து ஊற்றி விட்டுக்கிட்டேன். இந்த கரையுமே வந்து ரொம்ப ஈஸியாக போயிருங்க. எந்த கரையாக இருந்தாலுமே நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா 10 நிமிஷத்தில் உங்களுக்கு புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிரும். இந்த கரைகளை போக்குறதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மாத்திரை தாங்க. நம்ம வீட்டில் எக்ஸ்பைரியான மாத்திரை இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. எந்த மாத்திரையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஜுரம் மாத்திரை, சளி மாத்திரை, எந்த மாத்திரையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுலேருந்து ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க. நான் வந்து எக்ஸ்பைரியான மாத்திரை தாங்க ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கேரி பேக்கில் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இதை வந்து நுணுக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நமக்கு பவுட்ராக வந்து கிடைக்கணுங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு பக்கெட் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கணுங்க. நீங்கள் வந்து லேசாக சூடு பண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணுங்க. அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் நம்ம நுணுக்கி வச்சுருந்த பாருங்கள் மாத்திரை, அதை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அடுத்ததாக இதில் இன்னொரு வந்து ஒரு 3 பொருட்கள் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற துணிக்கு யூஸ் பண்ணுற பவுடருங்க. இது மூணுமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கை வைக்க முடியாது, அதனால் ஒரு ஸ்பூனோ இல்லை குச்சியோ எதையாவது வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதில் நம்ம அந்த ஷர்ட்டை வந்து ஊற போட்டுக்கலாம். நமக்கு இதில் ஊற வைக்க ஆரம்பித்தும் போதே பார்த்திங்கன்னா அதோட கரைகள்லாம் வந்து நல்லா ரிமூவ் ஆகி வருங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற வச்ச செகண்டே வந்து அந்த இங்கரை வந்து உடனே வந்து ரிலீஸ் ஆகுது பாருங்கள்.
இப்போ இது வந்து நல்லா ஆறணுங்க. அதாவது இந்த தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி நல்லா சூடு ஆறுற வரைக்கும் இது ஊறணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க, முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஷர்ட் வந்து எடுத்து பார்க்கலாம். எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% அளவுக்கு கரைகள்லாம் வந்து போயிருக்குங்க. லேசாக அதோட தடம் மட்டும்தான் லைட்டாக வந்து தெரியும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி லேசாக தாங்க இருக்கும். 90% கரை எல்லாமே இது நம்ம ஊற வைக்கிறப்பயே போயிருங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு லைட்டாக வந்து அந்த கரை இருக்கிற இடத்துல லைட்டாக வந்து ப்ரெஷ் போட்டு லேசாக தேய்ச்சா போதுங்க. நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், சுத்தமாக வந்து நமக்கு அந்த கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிருங்க. ரொம்ப நம்ம கை வலிக்க தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. லேசாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும், சூப்பராக ரிமூவ் ஆகிரும். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நான் ரொம்பலாம் வந்து தேய்க்கவே இல்லைங்க. லேசாக தான் ப்ரெஷ் போட்டு தேய்ச்சேன். இப்போ பாருங்கள், நமக்கு எந்த கரையுமே இல்லாமல் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த சைடு தான் நான் அந்த காஃபி வந்து ஊற்றினேன். அதுக்கப்புறம் இங்கே தான் இங்க் கரைலாம் வந்து இருந்துச்சு, சுத்தமாக இல்லை பாருங்கள். காலருமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த கரையாக இருந்தாலுமே இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து துவைச்சி பாருங்கள், சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிருங்க. இப்போ நான் காஞ்ச பிறகு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குண்டு. இனிமேல் நீங்கள் கை வலிக்க தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்க்ரீன்லாம் துவைக்கும் போது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் நம்ம அப்படியே ஸ்க்ரீனை கழட்டி துவைக்க போட்டுருவோம். இந்த மாதிரி ஸ்க்ரீன்லாம் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட அந்த ரவுண்டு இருக்குது பாருங்கள், வளையம், அது வந்து கலண்டு விழுந்துருங்க. அப்படியே வாஷிங் மிஷின் உள்ளேயே வந்து விழுந்துரும் துவைக்கும் போது. அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கும். எனக்குமே வந்து ஒரு டைம் அந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. எனக்கு தெரியாமல் வந்து நான் துவைக்க போட்டுட்டேன். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வளையத்தை எல்லாமே இந்த மாதிரி ஒன்று கீழே ஒன்று இந்த மாதிரி அழகாக வரிசையாக வந்து அடுக்கிக்கோங்க. அடுக்கி முடித்ததுக்கப்புறம் இதே போல் ரெண்டு ஸ்க்ரீனையுமே வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம பழைய சாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாங்க. மேல் பகுதியில் மட்டும் அந்த வளையம் இருக்கிற பகுதியில் மட்டும் சாக்ஸை வந்து போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு சாக்ஸ் கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டையும் வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிக்கலாம். அந்த வளையம் வந்து கலண்டு வரவே வராதுங்க. உங்களுக்கு வந்து இந்த சாக்ஸ் மாட்டிருக்கிறதுனால அந்த வளைய பகுதிகளில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாக்ஸில் சின்ன சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாட்டி விடுங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாக்ஸ் ஹோல் வழியாக வந்து நமக்கு சோப்புலாம் போய் நல்லா இன்னுமே வந்து க்ளீன் ஆகி வருங்க. இது வந்து இப்படியே போட்டால் கூட நமக்கு ரொம்பவே க்ளீனாக தாங்க இருக்கும். நான் எப்போவுமே வந்து இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன ஹோல் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு அந்த சாக்ஸில் அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கவுன்லாம் போடுவாங்க. அந்த கவுன் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஜிப்பு வந்து கீழே இறங்கி இறங்கி வருங்க. சம்டைம்ஸ் வந்து அந்த மாதிரி இறங்கிக்கிட்டே இருக்கும், நம்ம மாட்டி மாட்டி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஜிப்பை வந்து மாட்டி விட்ட பிறகு அந்த ஜிப்புக்கு கீழே இந்த மாதிரி ஒரு பின் சேஃப்டி பின்னை வந்து குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி குத்தி விடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து அந்த ஜிப்பு வந்து இறங்கி வராதுங்க. நமக்கு அடிக்கடி வந்து மாட்டிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 3 குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த குறிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.